தேவனுடைய சிங்காசனம் முன்பதாக நான் நின்றேன். நீ இந்த பேங்க் வேலையை விட்டுட்டு என் வேலையை செய்வாயா என்று கேட்டார். ஒரு மணி நேரம் எனக்கும் அவருக்கும் ஆர்கியூமெண்ட்.
DHINAKARAN ஒரு முறை சொன்னாங்க, இயேசு பிரத்யட்சமாய் வந்தாராம், நீ என்னை சந்தோஷப்படுத்த போகிறாயா அவமானப்படுத்த போகிறாயா?
டிஜிஎஸ் இடத்திலே இயேசு கிறிஸ்து நீ என்னுடைய ஊழியத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி இருக்கிறார். வேறு வழி இல்லாமல் டிஜிஎஸ் கேட்ட நிபந்தனைகளுக்கு இயேசு கிறிஸ்து ஒத்துக்கொண்டு Agreement போட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை டிஜிஎஸ் விவரிக்கிறார்.
1967வது ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி ஒரு நாள் தேவனுடைய சிங்காசனம் முன்பதாக நான் நின்றேன். நீ இந்த பேங்க் வேலையை விட்டுட்டு என் வேலையை செய்வாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், செய்யவே மாட்டேன்னு சொன்னேன். ஏன் செய்ய மாட்டேன் என்று கேட்டார். எவ்வளோ பேர் இப்படி தான் நல்ல வேலையில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு காலைல செருப்பு கிடையாது, போட சட்டை கிடையாது, இருக்க குடி இருக்க வீடு இல்லை. இல்லை நான் வேற வந்து அவஸ்தைப்படணுமா? பேங்க்கில் எனக்கு அருமையான வீடு தந்திருக்கான், சாப்பாடு கொடுத்துருக்கான், எல்லாமே இருக்குது, இதை விட்டுட்டு நான் வரமாட்டேன் என்று சொன்னேன்.
கடவுள் கேட்டபோது கூட நான் வரமாட்டேன் என்று சொன்னேன். காரணம், கடவுளுக்கென்று ஊழியம் செய்யும்படியாக வந்தால் எல்லாரும் கஷ்டப்படுகிறார்கள், துன்பம் அனுபவிக்கிறார்கள், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆகவே நான் கடவுளிடத்தில் ஆர்கியூ பண்ணினேன் என்று சொல்லுகிறார். ஒரு மணி நேரம் ஆர்கியூ பண்ணினாராம்.
ஒரு மணி நேரம் எனக்கும் அவருக்கும் ஆர்கியூமெண்ட்.
அதாவது இவர் பரலோகத்துக்கு போய் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நின்று இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக தர்க்கம் ஆர்கியூ பண்ணினாராம். கடைசியாக இவர் இயேசு கிறிஸ்துவோட வழிக்கு போகவில்லை, மாறாக இயேசு கிறிஸ்து கொஞ்சம் இறங்கி கீழே வந்து, சரியப்பா இப்ப என்ன செஞ்சா நீ ஊழியத்துக்கு வருவே, எனக்கு வேற ஆளே இல்லை, நீ மட்டும்தான் உண்டு, ஆகவே நான் உனக்காக எந்த அளவுக்கு இறங்குவதற்கு தயார் என்பது போல இயேசு கிறிஸ்து பேசியிருக்கிறார். சரிப்பா உனக்கு இப்ப என்ன வேணும் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்.
கடைசியில் அவர் சொன்னார், உனக்கு என்ன வேணும், என்ன செய்தால் நீ வருவாய் என்று கேட்டார். நான் சொன்னேன், நான் எங்கே போனாலும் என் கூட வரணும்.
பரவாயில்ல, இவர் நல்ல டிமாண்ட் தானே வச்சிருக்கிறார். இயேசு கிறிஸ்து எப்போதும் என் கூட இருக்க வேண்டும், அது ஒரு நல்ல டிமாண்ட் தான் <laughs> என்று ஏமாந்து விடாதீர்கள், உள்நோக்கம் இருக்கிறது.
எங்கெல்லாம் பிரசங்கம் பண்ண நான் எந்திரிச்சு நிற்கிறேனோ அப்போ நீர் என் பக்கத்தில் எந்திரிச்சு நிற்கணும்.
என்ன சொல்லுகிறா? நான் எழுந்து நிற்கும் போது இயேசு கிறிஸ்து எழுந்து நிற்க வேண்டும், இதுதான் டிமாண்ட். நான் கூட்டத்தில் எழுந்து நிற்கும் போது இயேசு கிறிஸ்து எழுந்து நிற்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு டிமாண்ட் வைக்கிறார். சரி, எதற்காக எழுந்து நிற்க வேண்டும்?
ஜனங்களுக்கு என்ன வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேனோ அத்தனை நீர் ஜனங்களுக்கு கொடுக்கணும், அப்படின்னா நான் வாரேன் என்று சொன்னேன்.
நான் ஒரு கூட்டத்துல என்னெல்லாம் சொல்றேன்னு அதெல்லாம் அப்படியே நடக்கணும், அதற்காக இயேசு கிறிஸ்து எழுந்து நிற்க வேண்டும். இதை சுருக்கமாக சொல்ல போனால், இயேசு கிறிஸ்து எனக்கு வேலைக்காரனாக இருந்து நான் சொல்றதெல்லாம் செய்தால் நான் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யலாம் என்கிறது தான் டிஜிஎஸ் சொல்லுகிறார்.
<laughs> அத்தோடு மட்டுமல்ல, எனக்கு சாப்பாடுக்கு பஞ்சம் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் என்னோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இதெல்லாம் ஓகேன்னா நான் உமக்கு ஊழியம் செய்றேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவிடத்திலே டிமாண்ட் வைக்கிறான்.
அதே சமயம் இந்த குடும்பத்திலையும் ஒரு சாப்பாட்டுக்கு பசி பட்டினி இருக்கக்கூடாது, ஒரு குறைவு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார்.
இயேசு கிறிஸ்துவிடத்திலே இப்படி டிமாண்ட் வைத்த நபருக்கு இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து, அப்படியா சரி Agreement போடு என்று சொல்லி இயேசு கிறிஸ்து Agreement போட்டிருக்கிறார். அதில் டிஜிஎஸ் குறிப்பிட்ட 4 காரியங்களை நிறைவேற்றி தருவதாக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார்.
ஒரு அழகிய பொன்னிற ஒரு பேப்பர் போல இருக்குது, பொன் நிறம். அதை எடுத்தார், எழுதினார். இயேசு கிறிஸ்துவாகிய நான் என் மகன் தினகரனுக்கு இந்த 4 காரியங்களையும் தருகிறேன் என்று எழுதினார். எனக்கு இன்று முதல் ஊழியம் செய்வதாக என் மகன் தினகரன் வாக்கு கொடுக்கிறான் என்று எழுதினார். அதே பேனாவை என்னிடம் கொடுத்து கையெழுத்து போடு என்று சொன்னார்.
எந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவை சிறுமைப்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஆர்கியூ பண்ணினாரா? இயேசு கிறிஸ்து இவருடைய நிலைமைக்கு இறங்கி வந்து, சரிப்பா நீ கேட்கறதெல்லாம் தர்றேன், தயவு செய்து எனக்கு ஊழியம் செய் என்கிறது போல இயேசு கிறிஸ்து இறங்கி வந்ததை போல காண்பிக்கிறார். இது எந்த இயேசு கிறிஸ்து? டிஜிஎஸ் சொல்லுகிற இயேசு கிறிஸ்து. ஆனால் வேதாகமத்தை நீங்கள் படித்தால் ஒரு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நீ என்ன பின்பற்றி வர்றதா இருந்தா நீ கணக்கு பாரு, ஏன் என்ன ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு என்னது ஐயோ கஷ்டப்பட்ட துன்பப்பட்டேன்னு எல்லாம் பின்னாடி இருந்து புலம்பக்கூடாது, முன்னாடியே கணக்கு பார்த்துட்டு வா அப்படி என்பதாக சொல்லுகிறார். என்னை பின்பற்றுகிறவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒருவன் நான் பின்பற்றி வருகிறேன் என்று சொல்லுகிறான். அப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? பாப்பா எனக்கு ஆளே இல்லை, நீ வந்தா எப்படா நீ வருவேன்னு காத்திருந்தை, நீ சரி உனக்கு என்ன டிமாண்டு, நம்ம Agreement போட்டுக்குவோம், உனக்கு என்னெல்லாம் டிமாண்டுன்னு சொல்லி நான் உனக்கு அதை எழுதி தரேன், நீ எனக்கு ஊழியம் செய் என்று சொன்னாரா? இல்லை. நரிகளுக்கு குழிகளும் பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொன்னான். நீ என்ன நினைச்சிட்டு வர்ற, இங்க வந்து அந்த சொகுசா இருக்கலாம்னு நினைச்சு வர்றியோ, அப்படி கிடையாது அப்படி என்பதாக சொன்னார். இதுதான் வேதம் காட்டுகிற இயேசு கிறிஸ்து. இன்னொருத்தனை இயேசு கிறிஸ்து அழைக்கிறார், என்னை பின்பற்றி வா என்று சொல்லி. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் வர்றேன், ஆனா முதலாவது என்னது, என்னுடைய தகப்பனை போய் அடக்கம் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றேன். அதாவது அந்த நேரத்தில் அவங்க செத்து கிடக்கிறான் என்பதல்ல பொருள். என்னுடைய அப்பாவுடைய கடமைகள், எனக்கு அப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்து முடித்து அவர் மரித்த என்பதாக அவரை அடக்கம் பண்ணி என்னுடைய வீட்டு பொறுப்புகளை எல்லாம் முடிச்சு வச்சுட்டு நான் அடுத்து மறுபடியும் உண்மை பின்பற்றி வர்றேன் என்பதாக சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டு நீ என்ன பின்பற்றி வான்னு சொன்னாரே தவிர, அங்க வந்துட்டு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு எப்படி ஆகணும் வாப்பா, நீ இப்படி டிமாண்ட் பண்றியா, அப்பா அடக்கம் பண்ணிட்டு தான் வருவேன்னு டிமாண்ட் பண்றியா, சரிப்பா உனக்கு ஒரு தங்க சவப்பட்டு தர்றேன், அதுல போய் நல்லா அடக்கம் பண்ணு, அதுக்கு பிறகு வா, சரி நம்ம Agreement போட்டுக்கோ என்றா சொன்னார்? இல்லை.
அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை பாருங்கள். அவர்கள் எப்படியெல்லாம் டிமாண்ட் வைத்த பின்பற்றினார்கள். பவுலப்போஸ்தலர் குறித்து இயேசு கிறிஸ்துவுடைய திட்டம் என்னவாக இருந்தது? இவன் எனக்காக எவ்வளவு துன்பப்பட வேண்டும் என்கிறதை நான் அவனுக்கு காட்டுவேன், எனக்காக இவன் துன்பப்படுகிறான் என்பதாக சொல்லுகிறான். இல்ல பவுல் அங்க டிமாண்ட் வச்சு பார்த்து, ஆண்டவரே உம்மை பின்பற்றின எல்லாருக்கும் துன்பம், எனக்கு அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது, நான் சில டிமாண்ட் வைக்கிறேன், இந்த டிமாண்ட் எல்லாம் நிறைவேற்றினா நான் உமக்கு ஊழியம் செய்யறேன் அப்படின்னு பவுலப்போஸ்தலன் வைத்தார்.
என் வேலையை செய்வாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், செய்யவே மாட்டேன்னு சொன்னேன். ஏன் செய்ய மாட்டேன் என்று கேட்டார். எவ்வளோ பேர் இப்படி தான் நல்ல வேலையில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு காலைல செருப்பு கிடையாது, போட சட்டை கிடையாது, இருக்க குடி இருக்க வீடு இல்லை, இல்லை நான் வேற வந்து அவஸ்தைப்படணுமா?
பேதுருவிடத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்தப் போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார்.
மாறாக பேதுரு இயேசு கிறிஸ்துவிடத்துல எல்லாம் வந்து டிமாண்ட் பண்ணி கொள்வேன், ஆண்டவரே நமக்கு இல்லைன்னா ஊழியம் செய்ய வர முடியாது, உமக்கு ஊழியம் செய்யணும்னா நான் இவ்வளவு டிமாண்ட் வைக்கிறேன், இந்த டிமாண்ட் எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு Agreement ல கையெழுத்து போடுங்க, அப்பதான் வருவேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை கெஞ்ச விடுகிறவர் அல்ல பேதுரு. வேதாகமத்தில் நீங்க எந்த ஊழியக்காரர்களை பார்த்தாலும் இயேசு கிறிஸ்து என்ன, இயேசு கிறிஸ்துவை எப்படி மட்டமாக நினைக்கிறார்கள்? இவர்களுடைய வீட்டு வேலைக்காரரா இயேசு கிறிஸ்து? இயேசு கிறிஸ்து தயவு செய்து எனக்கு வேலை செய்யப்பா, நான் உன்னை கெஞ்சுறேன், நீ வைக்கிற டிமாண்ட் எல்லாம் நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு Agreement ல கையெழுத்து போட்டாதான் இவர்கள் எல்லாம் ஊழியத்துக்கு வருவார்களாம். யாருடா இவனை ஊழியத்துக்கு கேட்டது? அன்புக்குரியவர்கள், அப்ப இவர்கள் எந்த இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள்? வேதாகமத்திலே காட்டுகிற இயேசு கிறிஸ்துக்கும் இவர்கள் சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவுக்கும் வித்தியாசம். இவர்கள் காட்டுகிற இயேசு கிறிஸ்து இவர்களை பார்த்து கெஞ்சி கெஞ்சி நிற்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு இவர்கள் தான் கடவுள். இயேசு கிறிஸ்துவுக்கு இவர்கள் வரம் கொடுக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து கெஞ்சி நிற்கிறார், ஏதாவது பண்ணுப்பார், நம்ம டீல் போட்டுக்கலாம் என்பதாக இயேசு கிறிஸ்து நிற்கிறார். இன்னொரு காரியத்தையும் இந்த டிஜிஎஸ் குறித்து மோகன் சி லாசரஸ் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மோகன் சி லாசரஸ் டிஜிஎஸ் சொன்னார், என்ன,
DHINAKARAN ஒரு முறை சொன்னாங்க, அவங்களுடைய மகள் விபத்தில் மரித்தது அவங்கள ரொம்ப பாதித்து விட்டார். அப்புறம் ஆண்டவர்கிட்ட சொன்னாங்களாம், இனிமே எப்படி நான் பிரசங்கம் பண்ண முடியும் ஆண்டவரே, என் மகளையே நீங்கள் பாதுகாக்கலை, மற்றவங்க அப்படிதானே சொல்லுவாங்க, நான் எப்படி நீங்கள் அன்புள்ள ஆண்டவர் பாதுகாக்கிற ஆண்டவர்னு நான் எப்படி பிரசங்கம் பண்ண முடியும்? என்னால் முடியாது. இயேசு பிரத்யட்சமாய் வந்தாராம். ஆண்டவர் சொன்னாராம், சாத்தான் என்னிடத்தில் வந்து சவால் விட்டான், நீர் அவனை பயன்படுத்த காரணம் அவனுக்கு எல்லா ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறீங்க, மகளை எடுத்துட்டா அவ்வளோதான், அவர் ஊழியம் செய்ய மாட்டார். சாத்தான் சவால் விட்டான், அதனால இல்லை என் மகன் அப்படி அல்ல, அவன் மகளை எடுத்தால் கூட இயேசு நல்லவர்னு பிரசங்கம் பண்ணுவான். ஆண்டவர் சவால் விட்டார். அதனால ஆண்டவர் அனுமதி கொடுத்தாராம் மகளை எடுத்துக்கன்னு சொல்லி. ஆண்டவர் பிரத்யட்சமா வந்து சொன்னார், மகனே உன்னை நம்பி நான் சாத்தானிடத்துல சவால் விட்டிருக்கிறேன், நீ என்னை சந்தோஷப்படுத்த போகிறாயா அவமானப்படுத்த போகிறாயா? அப்பதான் சகோதரர் தினகரன் தீர்மானம் பண்ணாங்க, ஆண்டவரே உம்மை வெட்கப்பட நான் விட மாட்டேன்.
நான் ஊழியம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி டிஜிஎஸ் இருந்தாராம். உடனடியாக இயேசு கிறிஸ்து இவரிடத்திலே வந்தாராம்.
ஏன்னா டிஜிஎஸ் எல்லாம் பெரிய ஆள் இல்லையா? இவங்க எல்லாம் கடவுளை விட்டு போனா கடவுள் ப்ளீஸ் ப்ளீஸ் பா என்று கெஞ்சுவார்களாம். இப்ப சாத்தான் சொன்னது நடக்குமா? நீ சாத்தானுக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்த போறியா என்பது போல இயேசு கிறிஸ்து கேட்டாராம். அதனால டிஜிஎஸ் மறுபடியும் ஊழியத்தை ஆரம்பித்தாராம். அன்புக்குரியவர்களே, யோபுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவத்தை இவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்ததாக கொஞ்சம் கற்பனையை கூட்டி எழுதியிருக்கிறார்கள். யோபுடைய வாழ்க்கையிலே சாத்தான் கடவுளிடத்திலே வந்து சவால் விடுகிறான். ஆண்டவர் யோபுக்குரியதை எல்லாவற்றையும் எடுப்பதற்கு அனுமதி கொடுக்கிறார். யோபு எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் அவன் ஆண்டவரை விட்டு பின்வாங்கவும் இல்லை, ஆண்டவர் அவனிடத்திலே வந்து விளக்கம் கொடுக்கவும் இல்லை. யோபுவே யோபுவே, நான் ஏன் உனக்கு இவ்வளவு துன்பம் கொடுத்தேன் தெரியுமா? சாத்தான் வந்து சவால் விட்டான் யோபுவே, அதனால வேற வழி இல்லாம உன்னை பண்ணிட்டேன், தயவு செய்து என்ன சாத்தானுக்கு முன்னாடி வெட்கப்படுத்தாத யோபுவே என்று சொல்லி கடவுள் வந்து யோபுடத்துல கெஞ்சினதுனால்தான் யோபு இறுதி வரை தேவனை விடாப்படியாக பற்றி கொண்டிருந்தானா? இல்லை. யோபு தன்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்று தெரியாமல் புலம்புகிறான். ஆனால் ஒரு காலம் கடவுளை விட்டு விடவில்லை தெரியுமா? அப்படி உத்தமத்திலே உறுதியாக இருந்த யோபுவுக்கு எதனால் தன்னுடைய வாழ்விலே இழப்பு வந்தது என்பதை ஆண்டவர் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. சாத்தான் இப்படி வந்து சவால் விட்டான், ஆகவே தான் உன்னை நான் சோதித்தேன், அதனால் தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை, தயவு செய்து சாத்தான் முன்பாக என்னை வெட்கப்படுத்தாதே என்று சொல்லி கடவுள் யோபுடத்திலே வந்து கெஞ்சவில்லை. யார் பெரியவர்? மனுஷன் பெரியவனா, கடவுள் பெரியவரா, டிஜிஎஸ் பெரியவனா, இயேசு பெரியவரா? என்ன பிதற்றுகிறான்? அப்போ தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் எந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு காண்பிக்கிறார்கள் என்று சொல்லி. வேதாகமம் காட்டுகிற இயேசு கிறிஸ்து அல்ல. இவர்கள் கடவுளுக்கு மேலாக தங்களை உயர்த்துகிறார்கள். கடவுளை எங்க கிட்ட வந்து கெஞ்சுவார் தெரியுமா? கடவுளை எங்க கிட்ட வந்து நாங்க வைக்கிற டீலுக்கு ஏத்த மாதிரி Agreement போடுவாரு என்பதாக பேசுகிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட கட்டுக்கதைகளை சொல்லி இவர்கள் போலியாக உருவாக்குகின்ற கற்பனை கதாபாத்திரங்களை உண்மையான இயேசு போல சித்தரித்து மக்களை ஏமாற்றுகிறார்கள். அது நிமித்தம் மக்களை ஏமாற்றி இவர்கள் கொழுக்கிறார்கள். தயவு செய்து மக்களை உணர்வடையுங்கள். அப்போ டிஜிஎஸ் பின்பற்றுவது வேதாகமம் காட்டுகிற இயேசு கிறிஸ்து அல்ல, டிஜிஎஸ் கற்பனையிலே உருவாக்கின ஒரு பொய்யான இயேசு கிறிஸ்து. அதே இயேசு கிறிஸ்துவை தான் மோகன் சி லாசரஸும் பின்பற்றுகிறான். எப்படி? அதே இயேசு கிறிஸ்து தான் டிஜிஎஸ் உண்மையானவன் என்று சொல்லி டிஜிஎஸ்ஐ குறித்து மோகன் சி லாசரஸ் சாட்சி கொடுத்தாராம்.
பிரதர் டிஜிஎஸ் அவங்களுக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னார், என் மகனை நான் எடுத்துக்கொள்ள போகிறேன். என் மகனுடைய ஊழிய நாட்கள் முடிந்தது, அவன் என்னை என் சமூகத்தில் வந்து இளைப்பாறு எடுத்துக்கொள்ள போறேன்.
DGS DHINAKARAN குறித்து மோகன் சி லாசரஸிடத்திலே மகன் என்று சாட்சி கொடுக்க வேண்டும் என்றால் மோகன் சி லாசரஸ் பின்பற்றுகிறதும் எதுதான்? டிஜிஎஸ் பின்பற்றினது போன்ற கள்ள இயேசு கிறிஸ்து தான். டிஜிஎஸ் மோகன் சி லாசரஸின் பக்தர்களே, உணர்வடையுங்கள், மனம் திரும்புங்கள், உண்மையான இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுங்கள்.